Master கம்மி ஆரத்தி பக்கம் வரும்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இடைஞ்சல் கொடுக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், சூரியமூர்த்தி, கேசி பழனிசாமி, புகழேந்தின்றவை ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மனுலாம் பார்த்தீங்கன்னா விசாரித்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா கிடைக்கான்ற ஒரு எண்ணத்துக்கு இப்போ வந்துட்டாங்க. ஏன்னா பதினேழாம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஈரோடு இடைத்தேர்தலோட வேட்பு மனு தாக்கல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வருது. ஸோ அந்த முடிவுனால பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுக வந்து போட்டியிடுமா இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குது. பொதுச்செயலாளர் பத பதவிக்கு பார்த்தீங்கன்னா விசாரிக்க தடை வாங்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாரு, ஏற்கனவே சிவில் வழக்கெல்லாம் நிலுவையில் இருக்கான இதுக்கு தடை விதிச்சிருங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது மட்டும் கிடையாது, சூரியமூர்த்தி என்ன சொல்லியிருக்காருன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவர் பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. எனக்கு பார்த்தீங்கன்னா கோல கொஞ்சம் கால அவகாசம் வேணும், எடப்பாடி என்ன தாக்கல் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு நான் பார்க்கணும், அந்த அதை பார்த்துட்டு நான் வந்து அதுக்குரிய பதில் நான் தர்றதுக்கான தயார் இருக்கேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து சூரியமூர்த்தி சொன்னதான் மிகப்பெரிய சிக்கலாக போச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலே சூரியமூர்த்தி தான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நிலை போயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தேர்தலில் போட்டியிடுவாரா இல்லையான்ற ஒரு கேள்வி. அதே மாதிரி வந்து பாஜக போட்டியிட போகிறதில்லன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கசிஞ்சிருக்கனால வந்து இப்போ திமுகவும் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணும், அதிமுகவும் செலவு பண்ணும். அதிமுக போட்டிடுச்சுன்னா ரெண்டு பேரும் செலவு பண்ணிட்டு தேர்தல் பார்த்தீங்கன்னா இந்த இடைத்தேர்தல் நிப்பாட்டிட்டாங்கன்னா செலவு பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கட்சிக்குமே ஒரு பின்னடைவு தான். இவ்வளோ செலவு பண்ணி பார்த்தீங்கன்னா நின்றுச்சுன்ற மாதிரி. திமுக ஆளுங்கட்சி அவங்களாச்சும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அவங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஆனால் அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருக்காங்க. ஸோ பணம் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணிட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து செலவு பண்ணுவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துக்குள் எல்லைக்குள்ளே இருக்கிறனால அவர் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் தான் ஒரு நஷ்டம் மாதிரி. ஸோ தேர்தல் நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாஜக போட்டி இல்லை அப்படின்ற மாதிரி. இதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. இயல்பாகவே பார்த்திங்கன்னா பணம், அது இந்த பணம் கொடுப்பாங்களா ஓட்டுக்கு, ஸோ பணப்புழக்கம் நிறையா இருக்குது இந்த பக்கம், ஸோ ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க, அதனால தேர்தல் நிப்பாட்டுன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு கேஷுவலாக போயிருவாங்க. இதுக்கு முன்னாடி போட்டும் நிறைய இடத்துல நடந்திருக்கு. ஸோ இந்த பணம் கொடுக்குற விஷயம்லாம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா அந்த திருமங்கலம் ஃபார்முலா. ஸோ இந்த ஒரு காலகட்டத்திலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா வந்து நம்மளுக்கு தெரியும், எம்ஜிஆர் மறைவுக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு வந்து கருணாநிதி பதவி ஏற்றுக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில். அப்புறம் ஜே அணி ஜானகின்னு பிரிகிறாங்க. அப்போ ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜெயிக்கிறாங்க சேவல் சின்னத்தில். அதுக்கப்புறம் இரட்டை இலை சின்னத்தையும் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா கை வந்தோன்னே ஒரு ரெண்டு இடைத்தேர்தல் வருது. அது மதுரையிலும் வருது. மதுரையில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்கன்ற மாதிரி ஒரு டோன் இருக்கும். அதை மாற்றினது ஜெயலலிதா. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருந்தால் ஜெயலலிதா மிகப்பெரிய வெற்றி பெற்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த திருமங்கல ஃபார்முலால தான் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஆளுங்கட்சி தான் முக்கால்வாசி ஜெயிப்பாங்கன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி போச்சு. ஸோ இப்போ பாஜக போட்டி இல்லைன்ற பட்சத்தில் தேர்தல் பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. பட்டு அது வந்து யார் வேட்பாளர்ன்ற மாதிரி குழப்பத்தில் அதிமுக இருக்காங்க. திமுக பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் ஈவிகே சொன்னாட்டம் இரண்டாம் மகன் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கட்சியை சேர்ந்தவங்களோட மிகப்பெரிய எதிர்ப்பு, மித்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமேன்ற மாதிரி. அதே மாதிரி வந்து அதிமுக சார்பில் பார்த்தீங்கன்னா தென்னரசு நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஆல்ரெடி நின்றால இல்லைன்னா ஆற்றல் அசோக்குமார் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் the studio.